சென்னையில் பிறந்த ஒன்றரை மாத பெண் குழந்தையை இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்த தாய், தந்தை, மாமியார் உள்ளிட்ட ஆறு பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்ததால் பெற்றோரே குழந்தையை விற்க முன்வந்த சம்பவத்தின் பின்னணி என்ன?
சென்னை பழைய மகாபலிபுரம் சாலை கண்ணகி நகர் எழில் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி மூன்று வயதான வினிஷா. இவரது கணவர் ஸ்ரீஜித். இந்த தம்பதியினருக்கு ஏற்கனவே இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளன. கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி மூன்றாவதாக பெண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. மூன்றாவதாக பெண் குழந்தையாக இருந்தால் விற்பனை செய்துவிடலாம் என்ற முடிவுக்கு வந்துள்ளார் வினிஷா. இதுகுறித்து தனது கணவர் மற்றும் மாமியார் சரளாவிடம் வினிஷா தெரிவித்துள்ளார். மேலும் தனது தோழியான சிவரஞ்சனியிடம் குழந்தை விற்பனை செய்வது குறித்து கூறியிருக்கிறார். இதுகுறித்து சிவரஞ்சனி அவரது மாமியார் சகாயம் மேரியிடம் கூற, சகாயமேரி அவரது தோழியான பாடியில் உள்ள சுமதியிடம் கூறியிருக்கிறார். திருவண்ணாமலையில் சாந்தி நிஜமாதுல்லா தம்பதிக்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக குழந்தை இல்லாததால் வேதனையில் இருந்து வந்துள்ளனர். அவர்கள் ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம் என்ற முடிவில் இருந்துள்ளனர். அது குறித்து அறிந்திருந்த சுமதி அவர்களை நேரில் சென்று சந்தித்து வெனிஷாவின் குழந்தை குறித்து பேசியிருக்கிறார். அவர்களும் பிறந்த குழந்தை என்றதும் சம்மதம் தெரிவித்துள்ளனர். கடைசியில் பேரம் பேசி இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு குழந்தையை விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளனர். குழந்தைக்காக முன்பணமாக எழுபதாயிரம் ரூபாயை தம்பதியினர் கொடுத்துள்ளனர். பின்னர் ஒன்றரை மாதத்திற்கு பிறகு மீதி பணம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுத்துவிட்டு குழந்தையை பெற்றுக் கொண்டுள்ளனர். இந்த பணத்தில் தோழி சிவரஞ்சனி பதினைந்தாயிரம், தோழியின் மாமியார் சகாயமேரி ஐந்தாயிரம், வெனிஷாவின் மாமியார் சரளா ஐம்பதாயிரம் கமிஷனாக பெற்றுக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் குழந்தை விற்பனை குறித்த தகவல் கண்ணகி நகர் காவல் நிலையத்திற்கு தெரியவர போலீசார் நேரில் சென்று விசாரித்தனர். பின்னர் குழந்தைகள் பாதுகாப்பு நல மாவட்ட அலுவலருக்கு தகவல் கொடுத்து விசாரணை நடத்தினர். குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் ஹென்றி ஜார்ஜ் அவர்களிடம் முழுமையான விசாரணை நடத்தினார். மூன்றாவதாக மீண்டும் பெண் குழந்தை பிறந்ததால் குழந்தையை விற்க முடிவெடுத்தது தெரிய வந்தது. குழந்தையை வாங்கிச் சென்ற சாந்தினி வாரத்திற்கு ஒருமுறை தாய்ப்பால் கொடுப்பதற்காக தாய் வினிஷாவை தேடி குழந்தையுடன் வந்துள்ளார். இதனால் குழந்தைக்கு முறையாக தாய்ப்பால் கிடைக்கவில்லை என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து குழந்தையின் தந்தை ஸ்ரீஜித், தாய் வினிஷா, குழந்தையை விற்பதற்கு உடந்தையாக இருந்த ஸ்ரீஜித்தின் அம்மா சரளா, குழந்தையை விற்பனை செய்ய உதவிய சிவரஞ்சனி என்கின்ற பவுன், அவரது மாமியார் சகாயமேரி, குழந்தையை வாங்கி விற்பனை செய்த சுமதி என்ற சுந்தரி ஆகிய ஆறு பேரையும் கண்ணகி நகர் போலீசார் கைது செய்தனர். அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.